valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆணும் பெண்ணுமா சேர்ந்து வாழுகிற இல்லற வாழ்க்கையில பணம் சேர்ப்பது முக்கியம், பிள்ளைகளை பெறுவது முக்கியம், பெற்றவர்களை பேணி காப்பதும் முக்கியம், உற்றார் உறவினரை அரவணைப்பதும் முக்கியம். இவையெல்லாம் இருந்தா மட்டும் போதாது, விருந்தோம்பலும் முக்கியம். விருந்தினர் யாருங்கிறது நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். விருந்தினர்னா வீட்டுக்கு வரும் அயலார். உண்ணும் காலத்து புதியவர் வந்தால் கொடுத்து உண்பதுதான் விருந்தோம்பல்னு உரையாசிரியர் மணக்குடவர் அழகா விளக்கம் கொடுத்திருக்கார். விருந்தோம்பலாவது தன் புதல்வரிடத்து வைத்த அன்பு போலவே பலரிடத்தும் அன்பு வைத்து விருந்து உபசரித்தல்னு பரிதியார் விளக்கம் தந்திருக்கார். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, இன்றைய குறளை பார்க்கலாம். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. பொருளை பார்க்கலாம். இந்த குறட்பாவில் முதல் அடியில் மூணாவது வர்ற வார்த்தையை தூக்கி முன்னாடி போடணும். இப்ப கவனிங்க. அனிச்சம் மோப்பக் குழையும், அனிச்ச மலர் மோர்ந்து பார்த்த அளவில் வாடி போய்விடும். விருந்து விருந்தினர், முகந்தெரிந்து நோக்க குழையும், முகம் மாறுபட்டு அன்பு இன்றி நோக்கினால் வாடுவர். மலர்களிலேயே அனிச்ச மலர் மிக மிக மென்மையானது. அந்த மலரை மூக்கினாலே மோந்து பார்த்தாலே வாடிவிடும். ஆனால் விருந்தினர் அனிச்ச மலரை விட மென்மையானவர்கள். அப்படிப்பட்ட விருந்தினரை அன்பின்றி பார்த்தாலே போதும், வாடி போய்விடுவர். விருந்தினரை உபசரிக்கும் போது மூன்று நிலைகள். முதலாவது, கொஞ்சம் தூரத்தே வருகின்ற போது இன்முகத்துடன் நோக்குவது. இரண்டாவது நிலை, அருகே வந்தவுடனே இன்சொல் பேசுவது. மூன்றாவது நிலை, இருப்பதை அன்புடன் கொடுத்து உண்ண வைப்பது. இந்த மூன்று நிலைகளில் முதலாவது நிலையாகிய இன்முகத்துடன் நோக்குவதில் மாறுபாடு ஏற்பட்டாலே போதும், விருந்தினர் வாடிவிடுவர். பெரிய புராணம் இளையான் மாற நாயனார் விருந்தினரை எப்படி உபசரிச்சாருன்னா, சேக்கிழார் சொல்றாரு, நேர வந்தவர் யாவராயினும் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவிப்புலத்து ஈரமன் மதுரப்பதம் பரிவு எய்த முன்னுரை செய்து. இப்படித்தான் விருந்தினரை வரவேற்கணும். மீண்டும் திருக்குறளை பார்க்கலாம். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.